ஓம் ஸ்ரீ ராஜகுபேராய நமக. சந்திரன் ஒரு ஒளி நட்சத்திரம். சூரியனின் கதிர்வீச்சை இழுத்து இரவில் பயனளிப்பதே சந்திரனின் வேலை. நட்சத்திரங்களுக்கு அதிபதியாகவும் இந்த உலகில் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கு தேகவானாகவும் மனோகாரகனாகவும் திகழ்பவனே சந்திரன். எல்லா விதமான மாற்றங்களையும் செய்யக்கூடிய ஓரை சந்திர ஓரை. வீடு மாற்றமா, உத்தியோக மாற்றமா, தொழில் மாற்றமா, வாகன மாற்றமா, இது போன்ற பல மாற்றங்களை செய்ய உகந்த ஓரை சந்திர ஓரை. கல்வி தொடங்க, கல்வி மனப்பாடம் செய்ய உகந்த ஓரையாகவும் கருதப்படுகிறது. சந்திர ஓரையின் நேரம் திங்கட்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த மூன்று காலங்கள் சந்திரனின் ஓரை காலங்கள் ஆகும். சந்திரனின் ஓரையை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள்.